அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு யானைப்படை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். மக்காவிற்கு சிறிது தூரம் உள்ள யமன் நாட்டை ஆண்டு வந்தான் ஆபிரகாம் மன்னன். அவன் புனித கௌபாவை போன்று அவனும் ஒரு ஆலயத்தை உருவாக்க வேண்டும் என்று தன் நாட்டின் தலைநகரான சன்ஆவில் ஒரு பிரம்மாண்டமான கிறிஸ்துவ ஆலயத்தை கட்டினான். அதில் வைரம், வைரூரிய, முத்து இவற்றையெல்லாம் பதுக்கி கட்டினான். மக்கள் மக்காவிற்கு செல்லக்கூடாது என்று கட்டளையிட்டான். கட்டளையை கண்டுகொள்ளாத அரேபியர்கள் வழக்கப்படி கௌபாவிற்கு சென்றார்கள். இதை கண்ட ஆபிரகாம் மன்னன் கொதித்து எழுந்தான். ஆபிரகாம் மக்காவின் தலைவர் அப்துல் முத்தலிஃபிடம் சென்று போர் புரிய நினைத்தான். ஆபிரகாமிடம் 60,000 வீரர்கள் கொண்ட பெரும் யானைப்படை இருந்தது. ஆனால் அப்துல் முத்தலிஃபிடம் 100 ஒட்டகமும் சில வீரர்களும் இருந்தனர். ஆபிரகாமின் வீரர்கள் அப்துல் முத்தலிஃபின் ஒட்டகங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஆபிரகாம் அபிசீரியம் என்ற மொழியில் பேசுவான். அந்த மொழி பேசுபவரையும் கூட்டிட்டு அப்துல் முத்தலிஃப் ஆபிரகாம்கிட்ட போவாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வரவேற்று அமர சொன்னான். அப்ப அப்துல் முத்தலிஃப் ஆபிரகாம் சொல்லுவாங்க, என்னுடைய ஒட்டகங்களை உன்னுடைய வீரர்கள் கூட்டிட்டு வந்துட்டாங்க, அதை கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்ப ஆபிரகாம் சொல்லுவான், உன்னுடைய கௌபாவையே நான் அழிக்க போறேனே, நீ அதை பத்தி எதுவுமே பேசலன்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய ஒட்டகங்களை நான் கூட்டிட்டு போக வந்திருக்கேன், கௌபாவோட சொந்தக்காரன் அல்ல, அதை அவன் பாத்துக்குவான்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்துல் முத்தலிஃபை தவிர மற்ற அனைவரும் நகரத்தை விட்டு பக்கத்தில் உள்ள மலைகளில் மறைந்து கொண்டனர். ஆபிரகாமின் படை மக்காவிற்கு சிறிது தூரம் உள்ள முஹஸ்ஸீர் என்ற இடத்தில் தங்கினர். பிறகு ஆபிரகாம் போருக்கு வந்தான். யானை பாகர்களால் பள்ளி எல்லைக்குள் நுழைய முடியவில்லை. யானைகளின் தலைவர் மஹ்மூன் என்ற பெரிய யானை பள்ளி எல்லைக்குள் நுழைய முடியாமல் அங்கேயே உட்கார்ந்து விட்டது. அதை பார்த்த மற்ற யானைகளும் அங்கேயே உட்கார்ந்து விட்டது. பிறகு அபாபில் என்ற குருவி காலில் இரண்டு கல்லும் வாயில் ஒரு கல்லும் எடுத்துக்கொண்டு கௌபாவை சுட்டிவிட்டு கற்களை வீரர்கள் மேலே போட்டுவிட்டது. போட்டவுடன் அனைவரும் மாடு மென்று துப்பிய வைக்கோல் போர் போல ஆகிவிட்டனர். மலைகளில் தங்கியிருந்த மக்கள் மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினர். பிறகு ஆபிரகாமிற்கு அல்லாஹ் ஒரு நோயை ஏற்படுத்தினான். அதில் அவன் கை கால் விரல்கள் எல்லாம் ஒன்று ஒன்றாக கலந்து விழுந்தன. அவன் சன்ஆவை அடைந்தவுடன் ஒரு குருவி குஞ்சை போல் சுருங்கிவிட்டான். அவனது இதயத்தி மார்பு பகுதியிலிருந்து இதயம் வெளியில் வந்து துடி துடித்து இறந்தான். இந்த நிகழ்வு நபி பிறப்பதற்கு 55 நாட்களுக்கு முன் நடந்தது. இதை பற்றி அல்லாஹ் குரானிலும் கூறியிருக்கான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையினரை உமது இரட்சகன் என்ன செய்தான் என்பதை நபியே நீர் பார்க்கவில்லையா? அலம் யஜல் கைதஹும் ஃபீ தல்லீல், அவர்களது சூழ்ச்சியை அவன் வீணாக்கி விடவில்லையா? வஅர்சல அலைஹிம் தைரன் அபாபில், இன்னும் அவர்களின் மீது அபாபில் எனும் பறவைகளை அவன் அனுப்பி வைத்தான். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜீல், சுடப்பட்ட சிறிய கற்களை அவர்களின் மீது அவை எறிந்தன. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மாக்கூல், மென்று தின்னப்பட்ட வைக்கோல்களாக அவர்களை அவன் ஆக்கிவிட்டான். இந்த சம்பவம் நமக்கு ஒரு நல்ல படிப்பினையை தருகின்றது. படை வளர்த்தாலோ செல்வ சொற்காலோ நாவன்மையாலோ அல்லாஹ்வின் மார்க்கத்தை அழிக்க கனவு காண்பவர் பெரிய யானை படையை சிறிய குருவிகள் அழித்த நிலையை சிந்தித்து பார்த்து உணர வேண்டும். மக்களை ஆபிரகாம் மிரட்டியவுடன் அவர்கள் பயந்து கொண்டு மலைகளில் மறைந்து கொண்டனர் அல்லவா? அதே மாதிரி நாமும் பயந்து கொண்டு இருக்காமல் ஒற்றுமையுடன் ஒன்றுபட்டு நம்மளை அழிக்க காத்திருக்கும் அந்த கூட்டத்தை அல்லாஹுடைய துணையுடன் வெற்றி பெற இறைவன் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஹதீஸ். ஹதீஸ் 1, அல்லதீன யுசுர். மார்க்கம் எளிதானது. இஸ்லாம் நமது மார்க்கம். இஸ்லாம் ஓர் எளிதான மார்க்கம். ஒவ்வொரு மனிதரும் இஸ்லாமிய நெறிப்படி நடக்க வேண்டும். ஹதீஸ் 2, மிஃப்தாஹுல் ஜன்னதி சலா. சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. தொழுதால் பாவங்கள் மன்னிக்கப்படும், அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான் மற்றும் சொர்க்கம் கிடைக்கும். ஹதீஸ் 3, மன் கஸ ஃபலைஸ மின்னா. எவர் ஏமாற்றுவாரோ அவர் முஸ்லிம்களை சார்ந்தவர் அல்ல. ஏமாற்றுவது தீய செயல். ஏமாற்றுவதால் அல்லாஹ் கோபம் அடைகிறான். எப்போதும் யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஹதீஸ் 4, அஸ்ஸலாமு கபலல் கலம. பேசும் முன் சலாம் கூறுங்க. சலாம் சொல்லுவதால் நமக்குள் அன்பு உண்டாகிறது. ஒருவரை சந்தித்தா முதலே நாம சலாம் சொல்ல வேண்டும். வீட்டிலும் வகுப்பறையிலும் நுழையும் போது நாம சலாம் சொல்ல வேண்டும். ஹதீஸ் 5, அலைக்கும் பிசிதிக்க. எப்போதும் உண்மையே பேசுங்க. இஸ்லாம் எப்போதும் உண்மையே பேச கற்று தருகிறது. உண்மை பேசுவதால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ஆகவே எப்போதும் உண்மையே பேசுங்க. பொய் பேசுவதிலிருந்து தவிர்த்திருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன? பெற்றோருக்கு செய்ய வேண்டிய பேண வேண்டிய ஒழுக்கங்கள். பெற்றோர்கள் பேசும்போது காதை கொடுத்து கேட்க வேண்டும். அவர்கள் கட்டளை விட்டால் அதன்படி நடக்க வேண்டும். அவர்களிடம் நம்ம முந்தி நடக்கக்கூடாது. அவர்கள் முன்னால் சத்தத்தை உயர்த்தக்கூடாது. அவர்கள் அழைத்தால் பதில் சொல்ல வேண்டும்.
பெற்றோர்கள் திருப்தியை பெற்றுக்கொள்ள ஆசைப்பட வேண்டும். முடிந்த அளவு எவ்வளவு பணிவாக நடக்க முடியுமோ அவ்வளவு பணிவாக நடக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் செய்த நலவை மேலும் அவர்களுக்கு சொல்லுக்கு வழிபட்ட விஷயத்தை சொல்லி காட்டக்கூடாது. அவர்களிடம் கடுகடுப்பாக பார்க்க கூடாது. முகத்துக்கு முகமும் ஏற்பட்டு செயல்படக்கூடாது. பெற்றோர்கள் அனுமதி இல்லாம பயணம் மேற்கொள்ளக்கூடாது. அதாவதுனா எங்கும் செல்லக்கூடாது. சாதாரண பேசும்போது கூட உச்சி கூட்டி பேசக்கூடாது. பெற்றோருக்கு செய்ய வேண்டிய துவா: ரப்பி ஹம்குமா கமா ரப்பயானி ஷக்கீரா. பொருள்: என் இறைவா, நாங்க சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அவர்கள் எங்களை வளர்த்த போல் நீ அவர்கள் மீது கிருபை செய்வாயாக. இன்ஷா அல்லாஹ் நாம் கேட்டபடி பெற்றோர்களை மன்னித்து அவர்களை மனம் நோகாம நடந்து அவர்களை துஆவை பெறக்கூடிய சாலிஹான பிள்ளைகளாக எங்களை மாற்றுவாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.